என்னோட கவிதை நீங்களே வந்து பார்த்துங்க, ரொம்ப சந்தோஷம். அண்ணனை பத்தி நான் தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி வந்து தம்பி மோகன்ராஜ் அவரும் வந்து சாங்ஸ் எல்லாம் எழுதிருக்கார். இப்போ சமீபத்தில் வந்து டூரிஸ்ட் ஹாலிடே கூட சாங்ஸ் எல்லாம் அவர் தான் எழுதுறாரு. ஸோ இப்படிப்பட்ட வந்து அருமையான யங்ஸ்டர்ஸ், ரொம்ப டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் கூட வந்து நானும் பணிபோறதுல எனக்கு வந்து பணிமொழி இருந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப எனக்கு ஹாப்பி. தம்பி இமான் மறக்கக்கூடாது. We had a great time அங்கே. அப்புறம் இன்னும் யாராவது இருக்காங்க, வேற யாராவது? தங்கதுரை காமெடி, ஆமா ஆமா ஆமா, தங்கதுரை தம்பி, அது விஜய் டிவி தம்பி. தங்கதுரை, இமானுக்கு சொல்லியாச்சு, எல்லாருக்கும் சொல்லியாச்சு. முத்து, மன்சூர் அலிகான் பற்றி சொல்லவே வேணாம், ஒரு அருமையான நடிகர், உங்களுக்கு தெரியும். ஆர்வி உதயகுமார், அப்படி வந்து எத்தனையோ பேர் வந்து படத்துல நடிச்சிருக்காங்க. எத்தனையோ பேர் கூட வந்து எல்லாரும் கூட வந்து நம்ம நடிச்சது ரொம்ப சந்தோஷம். I was feeling so happy and young. யூத்தா இருந்த படத்துல எப்படி வந்து மணி என்ன பக்கத்துல நின்னோன்னு எனக்கு வந்து யூத்னஸ் வந்து தெரியுதோ அதே மாதிரி அண்ணா நல்லா இருக்கீங்களா, உடம்பு நல்லா இருக்கா? அதே மாதிரி வந்து இங்க இருக்கிற பல பேர் இங்க, ஆமா, நெல்லை எண்ணெய், பழனிக்குமார், மண்ணை, எல்லாருமே எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாம். ஒரு ஒருத்தர் பேரை வந்து சொல்ல முடியல, எல்லாருக்கும் தெரியும். என் மனசுல இருந்து எல்லாரையும் வந்து வருக வருக என்று வரவேற்று தேவராஜ் எல்லாருமே. அப்புறம் வந்து இந்த கடைசி பாட்டுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த உம்மா அப்படிங்கிறது அண்ணன் டிஆர் அண்ணன் பாடினது. அதுக்கு நான் ஃபோன் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அண்ணன் நீங்க எப்படி பாடினீங்கன்னு. அவருக்கு ஒரு சின்ன ஒரு அப்ளாஸ், அவருக்கு thanks சொல்றோம் அவருக்கு. அப்புறம் லிவிங்ஸ்டன் சார், லிவிங்ஸ்டன் வந்து குமார், ஜிஎம் குமார் லிவிங்ஸ்டன் அறிமுகப்படுத்துற நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அறுவடை மலர்னு படத்துல வந்து அறிமுகப்படுத்தணும். இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய ரெண்டு பேருமே பெரிய ஆக்டர்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ வந்து இந்த முக்கால்வாசி டேரக்டர்ஸ்லாம் 2-3 மீட்டர் போட்டே வந்துடுறாங்க. எல்லாம் ஆக்டர் ஆகுறாங்க, கேமராமேன் ஆகுறாங்க, அப்புறம் காமெடியன் ஆகுறாங்க. இப்படிலாம் வந்து பல பேர் எல்லாம் இப்போ இறங்கிட்டாங்க. இப்போ சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே மல்டி டேலண்டட் பீப்புள் கூட வந்து ஆக்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். உங்க அனைவரையும் உங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வசீர் அண்ணன் வந்து எல்லாம் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்துட்டாரு அவர் தான். எங்களுக்கு சாப்பாடு காலையில இருந்து மத்தியானம் நைட்டு வரைக்கும் சாப்பாடு போட்டதெல்லாம் அண்ணன் தான். ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அண்ணன் அண்ணன் பீரண்ணன், பீர்காக்கா அண்ணன், இவங்க எல்லாருமே வந்து ஒரு குடும்பம். இப்ப குடும்பம் வந்து பிரதர்ஸ். எங்களையும் வந்து வாங்க, ரஃபீக் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜரு. ஆமா, இந்த ஆள் நினைச்சாதான் நாங்க வந்து எங்கேயுமே போக முடியும். அதே மாதிரி வந்து ரசூல் இப்படி வந்து பல பேர் இருந்தாங்க. இவங்க என்னன்னா புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாரையும் அப்படி பார்த்துக்கிட்டாங்க. ஒரு படத்தை முடிச்சு படத்தை வந்து திரையரங்கத்துக்கு எடுத்துட்டு வரதே ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு. ஸோ அந்த வகையில இருந்து இப்ப இந்த படத்தை வந்து முடிச்சு Trend Music, Trend Music. Oh, you're very big man. You're the biggest man here on the stage. Okay. Anyway, Trend Music, நன்றி. Thank you so much. அவருக்கு உங்களுக்கு all the best. Take care. Vetri, I was just talking about you. I just told about you. சொல்லிட்டேன். வெற்றி பட நாயகன் நீங்க. உங்க கூட நடிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. அண்ட் அப்புறம் அது மாதிரி வந்து <clears throat> Daniel, Danny, Danny, Danny எங்க? Danny, Danny cinematographer Oliver, Danny Oliver, it's wonderful cinematographer. பார்த்தீங்க நீங்க எல்லாம் எவ்வளவு அருமையா எடுத்திருக்காருன்னு. எல்லா சின்ன பசங்க கூட நானும் சேர்ந்து சின்ன பையன் ஆயிட்டேன். டான்ஸ் ஆட மாட்டேன், நான் விட மாட்டேன். சாரி, நீங்க எல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. இப்படி இருந்தாலும் நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இவங்க கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட போய் சேர்ந்து சாயல்குடி கிராமத்துல போய் அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து அவ்வளோ பிரியமா, அவ்வளோ அன்பா, எல்லாரும் எங்க போனாலும் அப்பா மேல பிரியத்துல எல்லாரும் நம்மள வந்து வரவேற்காங்க. சக்திவேல் ஃபிலிம் வந்து வாங்கியிருக்காங்க படத்தை. அவங்களுக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு வாங்கியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கியிருக்காங்க. அந்த வகையில இந்த கந்தன் அண்ட் குரூப் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சுட்டு, இந்த படம் வந்து நீங்க எல்லாரும் வந்து பெருசா ஆதரிக்கணும் அப்படிங்கிறது, இந்த சின்ன பசங்களை எல்லாரும் ஆதரிக்கிறீங்க என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம். அப்புறம் வந்து முக்கியமா வந்து என் டிரைவர் பாபு, எனது சகோதரன் நான் மறக்க முடியாது. பாபு இல்லைன்னா எங்க வீட்டுல பல விஷயங்கள் நடக்காது. அதே மாதிரி இந்த படத்துல வந்து இவ்வளவு தூரம் மூவ் ஆகிறதுக்கு காரணமே வந்து டைமண்ட் பாபு தான். அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். வணக்கம், நன்றி, வணக்கம்.
thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம். இந்த காணொளியை நீங்கள் ரசித்தமைக்கு நன்றி. தயவு செய்து thamuku சேனலுக்கு ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.